축복된 가을 절기 나팔절 대성회가 돌아왔습니다.
ஆசீர்வதிக்கப்பட்ட இலையுதிர்கால பண்டிகையின் எக்காளப் பண்டிகை வந்துவிட்டது.
오늘 이 가을 절기는 우리에게 있어서 참으로 의미 있고 복된 절기라고 말할 수 있겠습니다.
இன்று நாம் ஆசரிக்கும் இலையுதிர்கால பண்டிகையானது மெய்யாகவே அர்த்தமுள்ள பண்டிகையாகும்.
오늘 시작되는 나팔절 절기로부터 초막절 대회 끝날 절기까지 모두가 은혜롭게 또 지키셔서 아버지 어머니의 큰 또 성령의 축복 많이 받을 수 있는 우리 하늘 가족들 다 되시길 부탁드리겠습니다.
எக்காளப் பண்டிகை முதல் கூடார பண்டிகையின் கடைசி நாள் வரை இந்த பண்டிகைகளை கிருபையாக ஆசரிப்பதன் மூலம் நமது பரலோக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தந்தை தாயிடமிருந்து பரிசுத்த ஆவியை பெறுவார்கள் என்று நம்புகிறேன்.
오늘 이 나팔절의 절기의 유래를 삼천오백 년 전 모세 당시의 그 역사로 잠시 되돌아가 보게 되면, 모세가 첫 번 십계명을 받기 위해서 사십 일 사십 야를 하나님과 시내산에 함께 거하며 물도 마시지 아니하고 떡도 먹지 아니하고 온전히 금식 가운데 보내게 되었습니다.
இன்று எக்காள பண்டிகையின் ஆரம்பத்தை பற்றி பார்ப்போம். மூன்றாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்பு மோசே முதல் முறை பத்து கட்டளைகளை பெறுவதற்காக சினாய் மலையிலே நாற்பது நாள் இரவும் பகலும் தேவனோடே கழித்தார். இந்த நேரத்தின் போது அவர் உபவாசித்தார்.
산 아래에 있던 이스라엘 백성들의 생각에는 양식도 하나 가져가지 아니하고 마실 물도 없이 저렇게 산에 올라갔는데 틀림없이 모세는 죽었을 것이다.
மோசே உணவும் தண்ணீரும் இல்லாமல் மலைக்கு ஏறிச் சென்றதால் அவர் மரித்திருக்க வேண்டும் என்று இஸ்ரவேலர்கள் நினைத்தார்கள்.
이렇게 해서 그들은 금송아지 우상을 만들고 그 우상을 음란히 섬기며 먹고 마시고 뛰노는 이런 이제 우상 숭배 그 잘못된 행실 속에 빠지게 되었습니다.
இதன் விளைவாக அவர்கள் ஒரு தங்கக் கன்றுக்குட்டியின் சிலையை செய்து அதை வணங்கி புசித்தும் குடித்தும் அதை சுற்றி நடனமாடினார்கள்.
하나님께서는 굉장히 참 진노하셨습니다.
தேவன் மிகவும் கோபமடைந்தார்.
십계명 가운데 첫 번째 계명이 뭡니까?
முதலாம் கட்டளை என்ன? என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
나 외 다른 신을 섬기지 말라.
மேலும் இரண்டாவது என்ன?
두 번째가 우상을 숭배하지 말라는 이런 법을 하나님께서 가장 금하고 계시는 법인데 이와 같은 상황이 발생이 되었으니까 얼마나 참 안타까운 일입니까?
யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். தேவன் இது போன்றவற்றை கடுமையாக தடை செய்கிறார். எனவே இப்படியொரு நிலை ஏற்பட்டது கவலையளிக்கிறது அல்லவா? அதனால்தான் மோசேயினிடத்தில் கற்பலகைகளைக் கொடுத்த பிறகு தேவன் உன் ஜனங்கள் அருவருப்பான பாவங்களை செய்ததால் கீழே போ என்றார்.
이래서 모세를 통해서 이제 십계명의 돌비를 주시면서 산 아래로 내려가 또 백성들이 너무나도 가증한 이런 일들을 또 벌이고 있다. 이래서 이제 모세가 두 돌비를 받아 가지고 내려오면서 백성들의 모든 그 행위와 행실을 바라보면서 너무나도 속에 이제 의분이 일어나고,
மோசே மலையிலிருந்து இறங்கி வரும்போது ஜனங்களின் அனைத்து செயல்களையும் கண்டு கோபமடைந்தார். அதன்பின் மலையின் அடிவாரத்தில் கற்பலகைகளை வீசி
이래서 이제 그 가지고 있던 두 돌비를 산 아래로 던져서 깨트려 버리게 됩니다.
துண்டு துண்டாக உடைத்தார். மோசே மலையிலிருந்து இறங்கிய பிறகு தேவன் அவர்களின் எல்லா தவறுகளையும் சுட்டிக்காட்டினார்.
그래서 산에 내려와서 이스라엘 백성들 그 잘못을 전부 그들에게 고하면서 잘못을 저지른 어떤 백성들이 한 삼천여 명 정도가 그날 죽임을 당하는 이런 이제 안타까운 일들이 벌어지게 되었습니다.
மேலும் பாவம் செய்தவர்களில் சுமார் மூன்றாயிரம் பேர் மரித்துப் போனார்கள். பின்னர் ஜனங்கள் தங்கள் பாவங்களுக்காக மனந்திரும்பி தேவனிடம் மன்னிப்பு கேட்டார்கள்.
그래서 백성들은 자신들의 어떤 잘못된 신앙의 자세에 대해서 하나님께 다시 속죄하고 회개하는 마음으로 하나님께 그 죄를 용서해 주기를 간구했을 때 하나님께서는 성력 유월 일일 두 번째 십계명을 받으러 시내산에 올라오라고 모세에게 그렇게 지시를 했습니다.
தேவன் அவர்களின் மனந்திரும்புதலைக் கண்டபோது பரிசுத்த நாட்காட்டியின் ஆறாம் மாதத்தின் முதல் நாளில் சீனாய் மலைக்கு வருமாறு மோசேவை அழைத்தார்.
이렇게 해서 이제 성력 유월 일일 시내산에 올라가서 사십 일간 금식을 또 했습니다.
ஆறாம் மாதத்தின் முதல் நாளில் மோசே சீனாய் மலையில் ஏறி மேலும் நாற்பது நாட்கள் உபவாசித்தார்.
그렇게 해서 이제 두 돌기를 받아가지고 내려오게 되는데요.
பின்னர் அவர் இரண்டாவது முறை பத்து கட்டளைகளைப் பெற்று ஏழாம் மாதம் பத்தாம் நாளில் இறங்கி வந்தார்.
그때가 이제 성력으로 칠월 십일 사십 일째가 됩니다. 그날을 택해서 하나님께서는 이스라엘 백성들의 죄를 용서해 주었다 하시는 뜻에서 대속죄일이라는 절기를 정해주시게 됩니다.
தேவன் எப்படி இஸ்ரவேலர்களை மன்னித்தார் என்பதை நினைவுகூரும் பொருட்டு பாவநிவிர்த்தி செய்யும் நாளாக அந்த நாளை தேர்ந்தெடுத்தார். எனவே ஒவ்வொரு ஆண்டும் பாவநிவிர்த்தி செய்யும் நாளை நினைவுகூரும் வகையில் பத்து நாட்கள் அளவும் எக்காளங்களை தொனிக்க வேண்டும்.
그럼 해마다 대속죄일을 잊어버리지 않도록 열흘 전에 나팔을 불어서 모든 이스라엘 백성들에게 지금부터는 하나님께 그동안 지었던 죄와 허물들을 다 속죄하고 또 회개의 시간을 가집시다 하는 뜻에서 대속죄일을 준비 시기는 이와 같은 나팔을 불게 만들었습니다.
இஸ்ரவேலர்கள் தங்கள் பாவங்களுக்காக மனந்திரும்புவதற்கும் பாவநிவிர்த்தி செய்யும் நாளுக்காக ஆயத்தப்படுத்துவதற்கான நேரம் என்பதை இது சொல்கின்றது. இதுதான் எக்காளப் பண்டிகையாகும்.
그 절기가 바로 성력 칠월 일일에 해당되는 나팔절 절기가 되겠습니다.
இது பரிசுத்த நாட்காட்டியின்படி ஏழாம் மாதத்தின் முதலாம் நாள், அதாவது இன்றைய தினமாகும்.
예, 바로 오늘입니다. 예, 그래서 오늘 이 시간은 우리가 그동안 천상에서 지었던 죄, 또 이 세상에서 지었던 죄, 또 죄가 죄인 줄도 알지 못하고 죄 가운데 행했던 이런 모든 죄악들까지도 하나님 앞에 온전히 속죄하고 회개함으로써 하나님께 다시금 은혜를 덧입고 영원한 천국 고향으로 돌아갈 수 있는 길을 하나님께 열어달라는 간청을 올리는, 또 간구를 올리는, 자신을 되돌아보면서 하나님의 그 베풀어 주신 은혜에 다시 한번 감사를 드릴 수 있는 이런 절기가 바로 또 나팔절로부터 시작해서 열흘간 조석을 올리는 기도의 제단의 의미라고 볼 수 있겠습니다.
ஆகையால் இன்று நாம் பரலோகத்திலும் இப்பூமியிலும் செய்த பாவங்களுக்காகவும் அறியாமல் செய்த பாவங்கள் உட்பட அனைத்து பாவங்களுக்காகவும் மனந்திரும்பிட வேண்டும். அப்படி செய்வதினால் தேவனுடைய கிருபையை பெறுவதற்கும் நம்முடைய நித்திய பரலோக வீட்டிற்கு திரும்புவதற்கும் வழியை திறக்கும்படி தேவனிடம் ஜெபம் செய்கிறோம். எக்காளப் பண்டிகையிலிருந்து தொடங்கி பத்து நாட்கள் அளவும் அதிகாலையிலும் மாலையிலும் ஜெபம் செய்கிறோம். இந்நேரத்தில் நாம் நம்மை பற்றி சிந்தித்துப் பார்த்து தேவனுடைய கிருபைக்கு நன்றி செலுத்திட வேண்டும். எனவே இன்று எக்காள பண்டிகையின் அர்த்தத்தைப் பற்றி சிந்தித்துப் பார்ப்போம்.
자, 그렇다면 오늘 이 나팔절의 의미는 구약과 또 신약을 통해서 그 예언과 예언 성취의 그 관계가 또 이루어지겠습니다만, 우리가 지었던 많은 죄들 중에 하늘에서 하나님을 배반하고 이 땅에 쫓겨내려왔던 죄에서부터 이 땅에 또 살아가면서 하나님께서 우리에게 베풀어 주신 구원의 은혜에 감사치 못하고 신앙의 길을 바르게 또 정립하지 못하고 세속의 길도 때로는 기웃거리고 또 천국 길도 버릴 수도 없고, 이래서 늘 이것도 아니고 저것도 아닌 이런 어떤 생활들을 산 우리의 그 모습들에 대해서도 하나님께 또 이번 나팔절로부터 대속죄일 이르는 이 기간 동안에 회개하고 또 속죄를 구할 수 있는 그런 우리가 또 되어야 되겠습니다.
பழைய ஏற்பாடு என்பது தீர்க்கதரிசனமாகவும் புதிய ஏற்பாடு என்பது அதன் நிறைவேற்றுதலாகவும் இருக்கின்றது. பரலோகத்தில் தேவனுக்கு துரோகம் செய்து இந்த பூமிக்கு தள்ளிவிடப்பட்டு இப்போது வரை இரட்சிப்பின் கிருபைக்கான நமது நன்றியுணர்வை காண்பிப்பதில் குறையுள்ளவர்களாக இருப்பதைப் போன்ற அனைத்து பாவங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். நமது விசுவாச வாழ்க்கையை நாம் சரியாக அமைக்கவில்லை. சில சமயங்களில் உலக ஆசைகளை நம்மால் முழுமையாக கைவிட முடியவில்லை. பரலோக பாதையில் நாம் முழுமையாக ஈடுபடவுமில்லை. இந்த எக்காள பண்டிகை முதல் பாவநிவிர்த்தி செய்யும் நாள் வரை இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்ததற்கு நாம் தேவனுக்கு முன்பாக மனந்திரும்ப வேண்டும்.
계시록 삼 장에 주신 말씀과 같이 차지도 아니하고 더웁지도 아니하고 이런 상태에 놓인 것도 역시 하나의 큰 죄라고 볼 수가 있겠습니다.
வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளபடி குளிருமின்றி அனலுமின்றி இருப்பதும் கூட மாபெரும் பாவமாக கருதப்படும்.
그것이 만일 죄가 아니라면 하나님께서 이같이 너희가 차지도 아니하고 더웁지도 아니하니 내 입에서 너를 어떻게 하신다고요?
அது ஒரு பாவமாக கருதப்படாவிட்டால் தேவன் ஏன் நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாயிருக்கிறபடியினால் அவர் என்ன செய்வார்? உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று அவர் ஏன் சொல்கிறார்?
토하여 내치리라.
தேவன் பரலோகத்தில் நமது கொடூரமான பாவங்களை மன்னித்தாலுமே அவருடைய கிருபைக்கு நன்றி செலுத்த நமது விசுவாசம் தவறியது.
하늘에서 그 엄청난 죄를 하나님께서 다 용서해 주셨는데도 불구하고 그 은혜에 대해서 감사치도 못하고 또 하나님 준행하라고 하신 그 일들을 제대로 준행치 못하는 우리의 그 신앙, 하나님께서 알려주신 진리임에도 불구하고 진리에 대한 확신도 갖지 못하고 이런 어떤 삶을 산 것까지도 우리가 다 회개할 수 있는 이번 또 가을 나팔절 기도 주간의 기도가 되었으면 좋겠습니다.
மேலும் அவருடைய கட்டளைகளை நாம் முழுமையாக மேற்கொள்ளவில்லை. நாம் தேவனிடமிருந்து சத்தியத்தை பெற்றிருந்தாலுமே அதில் நாம் உறுதியோடு இல்லாதிருந்தோம். ஜெப வாரத்தின் போது அத்தகைய வாழ்க்கையை வாழ்ந்ததற்கு நமது ஜெபங்களானது முழுமையான மனந்திரும்புதலுக்கு வழிநடத்தும் என்று நான் நம்புகிறேன்.
예, 그래서 오늘 여러분과 더불어서 열 처녀의 비유와 진리의 확신이라는 주제를 가지고 이런 모든 문제에 대해서 깊이 있게 생각을 한번 해보도록 하겠습니다.
எனவே இன்று பத்து கன்னிகைகளின் உவமையும் சத்தியத்தின் மீதான உறுதியும் என்ற தலைப்பிலே இதை பற்றி ஆழமாக சிந்தித்துப் பார்ப்போம்.
우리 마태복음 이십오 장의 장면을 보면 열 처녀의 비유가 나옵니다.
மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் பத்து கன்னிகைகளின் உவமை உள்ளது. மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
마태복음 이십오 장으로 말씀 넘어가겠습니다.
மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அப்பொழுது பரலோகராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்துக் கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போகப் புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும்.
마태복음 이십오 장 일 절의 말씀입니다. 그때에 천국은 마치 등을 들고 신랑을 맞으러 나간 열 처녀와 같아하더니 그 중에 다섯은 미련하고 다섯은 슬기 있는지라.
அவர்களில் ஐந்து பேர் புத்தியுள்ளவர்களும் ஐந்து பேர் புத்தியில்லாதவர்களுமாயிருந்தார்கள். புத்தியில்லாதவர்கள் தங்கள் தீவட்டிகளை எடுத்துக் கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகவில்லை. புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோடும் கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள்.
미련한 자들은 등을 가지되 기름을 가지지 아니하고 슬기 있는 자들은 그릇에 기름을 담아 등과 함께 가져갔더니, 기름은 뭘 비유한다고 했습니까?
இங்கே எண்ணெய் எதை குறிக்கிறது? அது விசுவாசத்தை குறிக்கிறது. ஐந்தாம் வசனத்தை பார்ப்போம். மணவாளன் வரத் தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள்.
믿음이죠. 오 절의 말씀 보시면 신랑이 더디옴으로 다 졸며 잘새 밤중에 소리가 나되 신랑이로다 맞으러 나오라 하며, 이에 그 처녀들이 다 일어나 등을 준비할새 미련한 자들이 슬기 있는 자들에게 이르되 우리 등불이 꺼져가니 너희 기름을 좀 나눠달라 하거늘, 슬기 있는 자들이 대답하여 가로되 우리와 너희의 서기에 다 부족할까 하노니 차라리 파는 자들에게 가서 너희의 설 것을 사라 하니, 저희가 사러 간 동안에 신랑이 오므로 예비하였던 자들은 함께 혼인잔치에 들어가고 문은 닫힌지라.
நடுராத்திரியிலே, இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். புத்தியில்லாதவர்கள் புத்தியுள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டிகள் அணைந்து போகிறதே என்றார்கள். புத்தியுள்ளவர்கள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமலிராதபடி நீங்கள் விற்கிறவர்களிடத்திற்குப் போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். அப்படியே அவர்கள் வாங்கப் போன போது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடே கூட கலியாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள்.
그 후에 남은 처녀들이 와서 가로되 주여 주여 우리에게 열어주소서.
கதவும் அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள்.
대답하여 가로되 진실로 너희에게 이르노니 내가 너희를 알지 못하노라 하였느니라.
அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
그런즉 깨어 있으라.
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்.
너희는 그날과 그 시를 알지 못하느니라 했습니다. 마지막 때에 잘못된 판단을 한 다섯 처녀가 있고 판단을 잘한 다섯 처녀가 있습니다.
புத்தியில்லாத ஐந்து கன்னிகைகள் தவறான முடிவு எடுத்தனர் மற்றும் புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகள் சரியான முடிவை எடுத்தனர். புத்தியில்லாத ஐந்து கன்னிகைகளின் முடிவானது நித்திய வருத்தமாக இருந்தது.
미련한 다섯 처녀는 영원한 어떤 후회를 남길 일을 했습니다.
மணவாளன் வரும்போது ஆயத்தம் செய்ய தாமதமாகாது என்று அவர்கள் நினைத்தனர்.
신랑이 오면 그때 준비해도 늦지 않지 않겠는가 말이에요.
இருப்பினும் அது மிகவும் தாமதமாகிவிட்டது.
아니었습니다. 우리의 믿음은 항상 준비가 되어 있어야 되지 믿음이 고갈된 그런 상태에 빠져서는 안 되겠습니다.
நமது விசுவாசமானது எப்போதுமே ஆயத்தமாக இருக்க வேண்டும். அது ஒருபோதும் தீர்ந்துவிடக்கூடாது.
열 처녀의 비유 중에 다섯 처녀는 지혜롭고 다섯 처녀는 미련했다.
பத்து கன்னிகைகளின் உவமையில் அவர்களில் ஐந்து பேர் புத்தியில்லாதவர்கள் மற்றும் ஐந்து பேர் புத்தியுள்ளவர்கள்.
지혜로운 다섯 처녀는 신랑과 더불어 혼인잔치에 들어갔고 미련한 다섯 처녀는 들어가지 못했다는 이런 어떤 비유를 통해서 미래에 대한 것을 알려주신 예언이 있습니다.
புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகள் மணவாளனுடன் கலியாண விருந்துக்கு சென்றனர். ஆனால் புத்தியில்லாத ஐந்து கன்னிகைகளால் செல்ல முடியவில்லை. இது ஒரு தீர்க்க தரிசனமாகும். புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகள் தங்கள் விளக்குகளுடன் எதை ஆயத்தம் செய்தார்கள்?
지혜로운 다섯 처녀는 뭘 준비했다고 했습니까?
அவர்கள் எண்ணெயை ஆயத்தம் செய்தார்கள்.
자, 등과 더불어서 무엇을요?
புத்தியில்லாத கன்னிகைகளைப் பற்றி என்ன?
기름을 준비했고, 미련한 처녀는요, 등만 가졌지 기름을 준비하지 못했더라 했습니다.
அவர்கள் தங்கள் விளக்குகளை எடுத்துக்கொண்டார்கள், ஆனால் எண்ணெயையோ ஆயத்தம் செய்யவில்லை.
여러분, 등이 있으면 당연히 기름이 있어야 의미가 있는 것 아니겠습니까?
சகோதர சகோதரிகளே, ஒரு விளக்கு இருந்தால் அது பயனுள்ளதாக இருக்க வேண்டுமானால் எண்ணெயும் கூட அவசியமானது அல்லவா?
근데 등과 기름을 지혜로운 처녀들은 준비했는데 미련한 처녀들은 등은 준비했지만 기름은 준비치 못했다.
புத்தியுள்ள கன்னிகைகளோ விளக்குகளுடன் எண்ணெயையும் ஆயத்தம் செய்தனர். ஆனால் புத்தியில்லாத கன்னிகைகளோ எண்ணெய் அல்லாமல் விளக்கை மட்டுமே ஆயத்தம் செய்தார்கள்.
이런 이제 안타까움 가운데 있었습니다. 여러분, 아버지 어머니께서 우리 자녀들에게 교훈 주실 때 등은 뭐라고 했습니까?
அன்பர்களே, தந்தையும் தாயும் விளக்கை பற்றின அர்த்தத்தை நமக்கு என்ன கற்பித்தார்கள்? அது நாம் கொண்டிருக்கும் சத்தியத்தை குறிக்கிறது அல்லவா?
우리가 가지고 있는 진리를 의미한다고 하지 않았습니까? 기름은요, 어두운 세계를 밝힐 수 있는 믿음이라고 이렇게 말씀을 주셨습니다.
எண்ணெய் என்றால் என்ன? அது இருண்ட உலகத்தை பிரகாசிக்க செய்யும் விசுவாசத்தை குறிக்கிறது. எனவே புத்தியுள்ள கன்னிகைகள் தேவன் மீது அசைக்க முடியாத விசுவாசம் கொண்டிருந்தனர்.
두 비유의 내용 가운데 보면 지혜로운 처녀들은 하나님을 향한 굳건한 믿음이 있었고 하나님의 가르침에 대한 확신이 있었고, 미련한 처녀들은 진리 안에는 있는 것 같은데 믿음에 대한 이 기름이 부족한 것입니다.
மேலும் தேவனுடைய போதனைகளில் நம்பிக்கையும் கொண்டிருந்தனர். புத்தியில்லாத கன்னிகைகள் பற்றி என்ன? அவர்கள் சத்தியத்தில் இருந்தபோதிலும் விசுவாசம் என்ற எண்ணெயை அவர்கள் கொண்டிருக்கவில்லை.
하나님께서 가르친 진리에 대해서 확신하지 못하고 남 앞에 확실하다고 말하지 못한다면
நாம் சத்தியத்தின் மீது உறுதியில்லாமல் மற்றவர்களுக்கு முன்பாக நம்பிக்கையுடனே அதை குறித்து சாட்சியளிக்க முடியாவிட்டால் நம்மால் தேவனை விசுவாசிக்கிறோம் என்று சொல்ல முடியுமா?
그럼 오신 그 하나님을 우리가 믿는다는 뜻입니까? 믿지 못한다는 뜻입니까?
இது தேவனால் போதிக்கப்பட்ட சத்தியமாக இருப்பதால் இந்த சத்தியம்தான் உலகை ரட்சிக்கும் என்று உறுதியாக சொல்ல வேண்டும்.
하나님께서 가르쳐 주신 진리이기 때문에 이거야말로 세상을 구원할 진리다.
உலகை ரட்சிக்கும் சபை ஒன்றுதான் இருக்கிறது.
그렇다면 전 세계 세상을 구원할 교회는 딱 한 군데 있습니다.
அது என்ன சபை?
어떤 교회입니까? 하나님께서 오셔서 영원히 죽을 수밖에 없었던 우리 하늘 죄인들, 내버려 놓으면 지옥 갈 수밖에 없었던 이런 죄인들에게 삶의 길을 열어주시고 또 구원의 길을 열어주시고 천국 갈 수 있는 모든 은혜를 베풀어 주셨는데, 진리에 대한 확신만 우리가 가질 것이 아니라 진리에 대한 신념도 있어야 되겠고 진리에 대한 자부심도 있어야 되겠고, 그걸 주변 사람들에게 자랑할 줄도 아는, 또 전할 줄도 아는 믿음을 가져야 되겠다는 것입니다.
என்றென்றும் மரணத்திற்கு விதிக்கப்பட்ட பரலோக பாவிகளுக்காக தேவன் இந்த பூமிக்கு வந்தார். நாம் நரகத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் நாம் பரலோக ராஜ்யம் செல்வதற்காக தேவன் ஜீவனின் வழியையும் ரட்சிப்பின் வழியையும் திறந்தார். எனவே இந்த சத்தியத்தின் மீது நாம் முழுமையான உறுதியையும் வலிமையான நம்பிக்கை மற்றும் பெருமிதமும் கொள்ள வேண்டும். மேலும் சத்தியத்தை பற்றி மேன்மை பாராட்டி அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கும் நமக்கு விசுவாசம் இருக்க வேண்டும்.
우리는 과연 이 진리에 대해서 누가 앞에라도 자신 있게 우리 하늘 어머니를 믿지 아니하면 구원 못 받습니다.
யாராக இருந்தாலுமே அவர்களுக்கு முன்பாக நீங்கள் பரலோக தாயை விசுவாசிக்காவிட்டால் உங்களால் ரட்சிக்கப்பட முடியாது. நீங்கள் கிறிஸ்து அன்சாங்ஹோங் அவர்களை விசுவாசிக்காவிட்டால் உங்களால் ரட்சிக்கப்பட முடியாது.
그리스도 안상홍을 믿지 아니하면 구원 받을 수 없습니다. 천하인간의 그 이름 외에는 다른 이름을 우리에게 주신 적이 없습니다.
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமேயல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று உறுதியாக சொல்ல வேண்டும்.
이걸 이제 우리가 자랑할 줄 알아야 된다는 것입니다. 믿음의 기름을 가졌느냐, 가지 못했느냐.
நாம் இதுபோன்று மேன்மை பாராட்டிட வேண்டும். எனக்கு விசுவாச எண்ணெய் இருக்கிறதா இல்லையா?
기름을 가진 사람과 등만 가지고 있는 사람의 이 구분이 여기서 확연히 되어진다는 것입니다.
இங்கே எண்ணெய் உள்ளவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் இடையே வேறுபாடு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
그래서 하나님께서는 우리에게 전도하라고 하시는 것입니다.
அதனால்தான் தேவன் நம்மை பிரசங்கிக்கும்படி சொல்கிறார். எனவே பிரசங்கம் என்பது விசுவாசம் என்ற எண்ணெயானது நம்மிடம் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்துவதற்கான வழியாகும்.
믿음의 기름을 우리가 아직까지 갖고 있구나 확인할 수 있는 것이 바로 전도라고 말할 수 있겠습니다.
நாம் போதிக்கும் போதனைகளானது நமது தனிப்பட்ட எண்ணங்கள் அல்ல.
우리가 전하는 이 가르침은 우리 개인의 어떤 사상이 아닙니다. 누구의 가르침을 우리가 전수받은 것입니까?
நாம் யாருடைய போதனைகளை சுதந்தரித்துக் கொண்டோம்?
안상홍께서 인류를 구원하기 위해서 이 땅에 오신 참 그리스도라는 사실이 확신이 된다면 그 모든 그 가르침에 대한 뭐도 있어야 되겠습니까?
கிறிஸ்து அன்சாங்ஹோங்தான் மனுகுலத்தை ரட்சிப்பதற்காக இந்த பூமிக்கு வந்த கிறிஸ்து என்று நாம் உறுதியாக நம்பினால் நாம் எதை கொண்டிருக்க வேண்டும்? நாம் அவருடைய போதனைகளில் நம்பிக்கையைக் கொண்டு அந்த நம்பிக்கையை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
확신도 있어야 되겠습니다. 이 확신을 전할 줄 아는 그런 우리가 되어야 됩니다.
எலியாவின் காலத்திலே இஸ்ரவேலர்களின் விசுவாசம் எப்படி இருந்தது என்று யோசித்துப் பாருங்கள்.
옛날 그 엘리야 당시에 이스라엘 백성들의 믿음 상태가 어떠했습니까? 한쪽으로는 바알과 아세라를 숭배하고 엘리야는 오직 여호와 하나님에 대한 신앙을 가지고 거짓 선지자 팔백오십 명과 대적을 했습니다.
பாகாலையும் அசேராவையும் வணங்கிய எண்ணூற்று ஐம்பது கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தனர். யெகோவா தேவன் மீது விசுவாசம் வைத்திருந்த எலியா அந்த கள்ள தீர்க்கதரிசிகளை எதிர்த்தார்.
근데 그 광경을 구경하던 이스라엘 백성들은 어느 편에도 서지 않습니다.
இருப்பினும் இஸ்ரவேலர்கள் பக்கபலமாக இருக்கவில்லை. இந்த பக்கம் நிற்க வேண்டுமா அல்லது அந்த பக்கம் நிற்க வேண்டுமா என்று தங்களைத் தாங்களே கேட்டுக்கொண்டனர்.
이쪽일까 저쪽일까 하고 흔들흔들 왔다 갔다 했습니다. 이스라엘 백성들이 하나님께서 선택한 성민이라는 의미로 본다면 등은 갖고 있었지만 그러나 그들 속에 뭐가 빠져 있습니까?
இஸ்ரவேலர்கள் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனங்களாக இருந்தனர். வேறு வார்த்தைகளில் சொன்னால், அவர்களிடம் விளக்கு இருந்தாலும் எது குறைவாக இருந்தது?
하나님에 대한 믿음이 다 빠져 있는 상태로 바알과 아세라 우상을 숭배하는데도 불구하고 그것이 참인지 거짓인지 구분도 하지 못하고, 왜냐하면 저쪽은 워낙 세력이 크니까 말이에요.
அவர்களிடம் தேவன் மீதான விசுவாசம் எனப்படும் எண்ணெயானது குறைவாக இருந்தது. அதனால்தான் அவர்களால் பொய்யிலிருந்து சத்தியத்தை வேறுபடுத்த முடியவில்லை. பாகாலையும் அசேராவையும் வணங்குபவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக தோன்றினர். யெசபேலும் கூட பாகாலையும் அசேராவையும் வணங்கினாள்.
이세벨이라는 여왕도 바알신과 아세라 신을 섬기죠.
கூடுதலாக அவர்களின் ஆசாரியர்களின் எண்ணிக்கையும் மிகப்பெரியதாக இருந்தது.
그리고 그들의 제사장 숫자들이 엄청나죠. 그들이 제사하는 걸 보면 굉장히 대단해 보이죠.
அவர்களுடைய பலிகளும் பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. இருப்பினும் தேவனுடைய ஜனங்களின் பக்கத்திலே எண்ணிக்கையானது சிறியதாக இருந்தன.
근데 이쪽 편은 보니까 숫자도 적고 초라해 보이고 모든 것이 세상 표현으로 한다면 없어 보입니다.
அனைத்துமே குறையாக இருப்பதைப் போல் தோன்றியது.
백성들이 하나님을 여호와를 믿는다고 하면서도 갈팡질팡했습니다.
யெகோவா தேவனை விசுவாசிப்பதாக சொன்னாலும் அவர்கள் உறுதியாக இல்லை.
그래서 결국은 이제 그들과 엘리야 간에 대결이 벌어지지 않습니까?
இறுதியில் எலியா தீர்க்கதரிசி கள்ள தீர்க்கதரிசிகளை எதிர்கொண்டார் அல்லவா? அந்தி பலி செலுத்தும் நேரமட்டாக அவர்கள் தங்கள் தேவர்களின் நாமத்தை அழைத்தனர்.
그들이 종일 아침부터 시작해서 오후 상번제 드리는 시간까지도 그들의 그 신의 이름을 부르면서 응답을 바랐지만 하늘로부터 응답이 내려오지 않으니 엘리야가 그들을 다 물리치고 백성들에게 너희들 본 그대로 저들의 신은 아무것도 아니다.
ஆனால் மறு உத்தரவு எதுவும் இல்லாதிருந்தது. அதன்பின் எலியா அவர்கள் அனைவரையும் தோற்கடித்தார். நீங்கள் பார்த்தது போல் அவர்களின் தேவர்கள் ஒன்றுமில்லை. அவர்களின் தேவர்கள் மனிதனால் உருவாக்கப்பட்டவை.
저들의 신은 억지로 만들어진 신에 불과하지만 우리 하나님은 그러하지 않다 말이에요.
ஆனால் நம்முடைய தேவனோ அப்படிப்பட்டவர் அல்ல என்று அவர் அறிவித்தார்.
그래서 백성들로 하여금 다 엘리야에게 나오게 하고 하나님께 제물을 올리고 또 제단을 통해서 기도의 간구를 올렸을 때 하늘로부터 불이 내려와서 그 제물과 고랑에 있는 물들을 다 핥아버리는 이런 이제 놀라운 장면들을 보게 안 됩니까?
எலியா ஜனங்களை தன்னிடம் வர அனுமதித்து தேவனிடம் பலி செலுத்த அனுமதித்தார். அவர் பலிபீடத்தை செப்பனிட்டு தகன பலியை வைத்து தேவனிடம் ஜெபம் செய்தபோது அக்கினி இறங்கி பலியையும் வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் கூட எரித்துப் போட்டது அல்லவா?
그때 백성들이 우물쭈물하니까 엘리야가 답답해서 외쳤습니다.
ஜனங்கள் தயங்கிய போது எலியா விரக்தியால் கூக்குரலிட்டார். நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்திக் குந்தி நடப்பீர்கள்?
어느 때까지 너희는 둘 사이에서 머뭇머뭇하려느냐 말이죠. 그들이 기름이 바닥이 났기 때문에 영적으로 바라보면 등은 가지고 있지만 하나님의 백성이라는 성명으로서 선택은 받았지만 기름이 하나도 없는 가운데 있다 보니까 우상에 대한 이와 같은 올바른 어떤 그 분별력도 없고 하나님에 대한 확신도 없고, 그래서 대결에서 엘리야가 결국 승리하고 바알의 선지자들을 다 멸절시키고 난 연후에라야 비로소 백성들이 뭐라고 했습니까?
ஏனென்றால் அவர்களின் ஆவிக்குரிய எண்ணெய் தீர்ந்துவிட்டதே அதற்கான காரணமாகும். அவர்கள் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனங்களாக இருந்தாலும் அவர்களிடம் எண்ணெயோ இல்லாதிருந்தது. அதனால்தான் அவர்கள் விக்கிரகங்களை அடையாளம் காண்பதற்கான சரியான பகுத்தறிவு இல்லாததால் தேவன் மீது நம்பிக்கையும் இல்லாதிருந்தது. இறுதியாக எலியா பாகால் தீர்க்கதரிசிகளை எதிர்கொண்ட பிறகு ஜனங்கள் என்ன சொன்னார்கள்? கர்த்தரே தெய்வம்.
여호와 그는 우리의 참 하나님이시다. 내가 지금 믿음의 기름을 갖고 있는지 없는지 그것은 오직 이와 같이 많은 다른 사람들에게도 자신 있게 하늘 어머니를 드러낼 수 있고 증거할 수 있는 이런 어떤 그 믿음을 우리가 보였을 때 믿음의 기름을 준비하고 있다는 사실을 대변하는 내용이라고 볼 수 있지 않겠습니까?
தற்போது நான் விசுவாசம் என்ற எண்ணெயை வைத்திருக்கிறேனா இல்லையா? நாம் மற்றவர்களுக்கு பரலோக தாயின் சத்தியத்தைப் பற்றி உறுதியாக வெளிப்படுத்தி சாட்சியளிப்பதன் வாயிலாக தேவன் மீதான விசுவாசத்தை காண்பிப்பதே இந்த கேள்விக்கான பதிலாகும். நம்மிடம் விசுவாசம் என்ற எண்ணெய் இருக்கிறது என்பதை இது காண்பிக்கின்றது அல்லவா?
그래서 우리 하나님께서는 세상에서 담대하라고 했습니다.
அதனால்தான் தேவன் திடன் கொள்ளுங்கள் என்று சொன்னார்.
요한복음 십육 장을 한번 찾아봅시다.
யோவான் பதினாறாம் அதிகாரத்தை பார்ப்போம். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் இருக்கும் தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம்.
요한복음 십육 장 삼십삼 절의 말씀 보도록 하겠습니다.
யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம்.
요한복음 십육 장 삼십삼 절.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
이것을 너희에게 이름은 너희로 내 안에서 평안을 누리게 하려 함이라.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள்.
세상에서 너희가 환난을 당하나 담대하라. 어떻게 하라고 했죠?
அவர் நம்மை என்ன செய்ய சொன்னார்?
담대하라 하고 했습니다.
தேவன் நம்மை தைரியமாக இருக்கும்படி சொன்னார்.
담대하라. 내가 세상을 이겼노라 하시니라 하고 했습니다.
நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
아버지 걸어가신 길, 어머니 걸어가신 길을 우리가 그대로 걷는다면 우리 역시도 세상을 이길 수 있는 믿음을 다 소유할 수 있지 않겠습니까?
நாம் தந்தை தாய் நடந்த பாதையிலே நடந்தால் உலகத்தை ஜெயிக்கும் விசுவாசத்தை நம்மால் கொண்டிருக்க முடியும் அல்லவா? சத்தியத்தின் வெளிச்சத்தை தரையின் கீழ் மறைத்து வைக்கக்கூடாது.
이 진리의 빛은 말이죠, 마루 밑에 감춰놓는 게 아닙니다. 옛날 호롱불을 켜던 그 시대에 불을 켜서 마루 밑에 숨겨놓는 사람이 있습니까?
பழங்காலத்தில் ஜனங்கள் எண்ணெய் விளக்குகளை யாராவது தரையில் மறைத்து வைப்பார்களா?
빛은 집의 제일 높은 꼭대기에 켜두어서 집안 모두를 다 밝힐 수 있도록 하지 않습니까?
வீட்டை ஒளிரச் செய்ய வீட்டின் உச்சியில் விளக்கை வைப்பார்கள் அல்லவா? வேறு வார்த்தைகளில் சொன்னால் வெளிச்சமானது சகலத்தையும் வெளிப்படுத்துகிறது.
다시 말해서 빛은 드러내는 역할을 해야 되는 것입니다. 빛은 감추는 어떤 사명이 아니고 드러내는 사명입니다.
ஏதோ ஒன்றை வெளிப்படுத்துவது வெளிச்சத்தின் கடமைப்பணி அல்ல. நாம் தந்தையாகிய தேவனையும் தாயாகிய தேவனையும் நமது சபையையும் சத்தியத்தை வெளிப்படுத்த வேண்டும்.
아버지도 드러내시고 어머니도 드러내시고 우리 교회도 드러내시고 진리도 드러내시고.
ஏனென்றால் யார் இந்த போதனையை நமக்கு வழங்கினார்?
왜냐하면 이 가르침이 누구의 가르침입니까? 하나님의 가르침이라면 세상을 구원할 가르침이 이거 외에는 절대 없습니다.
அது தேவனுடைய போதனை என்றால் அதுதான் உலகை ரட்சிக்கும் போதனையாகும்.
네. 그렇다면 이제는 우리가 뭘 준비를 해야 되는가?
அப்படியானால் நாம் இப்போதிலிருந்தே எதை ஆயத்தம் செய்ய வேண்டும்?
이제는 내가 가지고 있는 믿음의 기름이 얼마나 지금 남았는가를 측정해 볼 필요가 있습니다.
நம்மிடம் விசுவாச எண்ணெய் எவ்வளவு உள்ளது என்பதை அளவிட வேண்டும்.
영만 우리가 갖고서 몸만 하나님의 교회 성도가 아니라 하나님께서 알려주신 모든 진리에 대해서는 나는 절대적으로 확신하기 때문에 아버지 하나님과 어머니 하나님을 신앙하고 경외하는 믿음의 시간을 가장 행복한 시간으로 여기고 이 길을 끝까지 또 따라가겠다.
வெளித்தோற்றத்தில் தேவனுடைய சபையின் உறுப்பினர் என விளக்கை மட்டுமே வைத்திருக்க கூடாது. மாறாக தேவன் நமக்கு வெளிப்படுத்திய எல்லா சத்தியங்களையும் பற்றி நாம் உறுதியாக இருக்க வேண்டும். தந்தையாகிய தேவனையும் தாயாகிய தேவனையும் விசுவாசிக்கக்கூடிய இந்த பொன்னான நேரத்தை நாம் மகிழ்ச்சியான நேரமாக கருதி இறுதி வரை இந்த பாதையை பின்பற்றிட வேண்டும்.
이런 어떤 믿음을 우리가 소유해야 되겠습니다. 이래서 사도들은 또 믿음의 선진들은 여러 가지 포기해야 될 어떤 상황이 와도 포기가 없었습니다.
அதனால்தான் அப்போஸ்தலர்களும் விசுவாசத்தின் முன்னோர்களும் கைவிடவில்லை.
복음을 전하는 일에는 거침이 없이 지구라는 도피성이 하나님의 세계로 변모되기를 바라는 마음으로서 열심히 사마리아 땅끝까지 세상을 회개시키는 일에 모두가 또 애를 쓴다는 것을 이미 성경을 통해서 여러분도 저도 잘 알고 있는 바입니다.
அடைக்கலப்பட்டணமான இந்த உலகத்தை தேவனுடைய உலகமாக மாற்றும் நம்பிக்கையுடன் சுவிசேஷத்திற்காக உழைத்தார்கள். மேலும் உலகத்தை மனந்திரும்புதலுக்கு வழிநடத்த சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் தைரியமாக சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார்கள்.
우리가 과연 천국을 바라보면서 이 믿음의 길을 가고 있는지, 아니면 이 땅에서의 삶을 바라보면서 이 믿음의 길을 걷고 있는지 잘 한번 분별해서 아버지께서 또 어머니께서 이끌어 가시는 영원한 천국 영생의 그 나라를 한 사람도 놓치거나 잃어버리지 않는 여러분과 제가 꼭 되시길 바라겠습니다.
விசுவாச பாதையில் நடக்கும்போது நாம் பரலோகத்தை பார்க்கிறோமா அல்லது பூமியில் உள்ள வாழ்க்கையை பார்க்கிறோமா என்று நம்மை நாமே பிரதிபலித்து பார்ப்போமாக. தந்தையும் தாயும் நம்மை வழிநடத்தும் நித்திய பரலோக ராஜ்யத்தை ஒருவரும் இழக்க மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன்.
그러하지 못했던 시간들도 역시 영적으로 바라보게 되면 죄입니다.
ஆவிக்குரிய ரீதியில் நாம் பரலோகத்தை நோக்கிப் பார்க்க தவறிய நேரங்களும் ஒரு பாவமாகும்.
무슨 죄냐?
அது என்ன பாவம்?
하나님을 올바르게 믿지 못했던 죄, 하나님의 가르침을 확신하지 못했던 죄.
தேவனை விசுவாசிக்காததும் அவருடைய போதனைகளை நம்பாத பாவமாகும்.
이번 나팔절로부터 대속죄일에 이르는 시간을 통해서 내가 세상을 이겼는데 너희도 세상을 이겨야 된다 말이야.
இந்த ஜெப வாரத்தின் வாயிலாக நான் உலகத்தை ஜெயங்கொண்டேன், எனவே நீங்களும் அதையே செய்ய வேண்டும் என்ற தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்போமாக.
담대함을 가지라.
தைரியமாயிரு, நான் எப்போதும் உனக்கு துணை நிற்பேன்.
어떤 일이 있더라도 항상 내가 너를 도울 것이다 하신 이 말씀에 확신을 갖고 아버지 어머니 그 영광을 온 사마리아 땅끝까지 힘있게 또 증거하는 우리 하늘 가족들 다 되도록 합시다.
பரலோக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இந்த வார்த்தைகளில் உறுதியாக இருந்து உலகம் முழுவதும் தந்தை தாயின் மகிமையை வல்லமையாக சாட்சி கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரத்தில் இன்னும் ஒரு வசனத்தை பார்ப்போம்.
우리 이사야 사십일 장 한 말씀만 더 찾도록 하겠습니다.
ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் உள்ள போதனைகளை பார்ப்போம்.
이사야 사십일 장 십 절의 가르침을 보도록 하겠습니다.
நாற்பத்தோராம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
사십일 장 십 절입니다. 두려워 말라, 내가 너와 함께 함이니라.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
놀라지 말라, 나는 네 하나님이 됨이라. 내가 너를 굳세게 하리라. 참으로 너를 도와주리라. 참으로 나의 의로운 오른손으로 너를 붙들리라. 자, 이사야 사십일 장에 보니까 하나님께서는 우리를 도와주신다고 했습니다.
ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரத்தில் தேவன் நமக்கு உதவுவார் என்று எழுதப்பட்டுள்ளது.
여러분, 이 말씀 믿으시십니까?
அன்பர்களே, நீங்கள் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீர்களா?
확신이 되십니까? 그렇다면 다른 것 아무것도 우리가 생각할 필요 없습니다.
அப்படியானால் நாம் யோசிப்பதற்கான அவசியம் எதுவும் இல்லை.
하나님께서 도우시고 하나님께서 힘주시고 두려워하지 말라, 내가 끝까지 너희와 함께하겠다 하신 이 말씀, 하나님께서 언약으로 보증으로 쉽게 말하면 약속 어음을 하나님께서 적어주셨다, 이렇게 보시면 쉽게 이해가 되리라고 믿습니다.
பயப்படாதே, இதோ முடிவு பரியந்தமும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று போதிப்பதன் வாயிலாக தேவன் நமக்கு உதவி நம்மை பலப்படுத்துகிறார். அவர் நமக்கு இந்த வாக்குறுதியை வழங்கினார். சுருக்கமாக சொன்னால், தேவன் நமக்கு ஒரு உறுதிமொழியை எழுதியுள்ளார்.
십이 절로 넘어가 보겠습니다.
பன்னிரண்டாம் வசனத்திற்கு செல்வோம்.
네가 찾아도 너와 싸우던 자들을 만나지 못할 것이요 너를 치던 자들은 아무것도 아닌 것 같이 허무한 것 같이 되리니 이는 나 여호와 너의 하나님이 네 오른손을 붙들고 네게 이르기를 어떻게 하라고 했죠?
உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து, அவர் என்ன சொல்கிறார்? பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன்.
두려워 말라, 내가 너를 도우리라 할 것임이라 하고 했습니다.
நான் உங்களுக்கு துணை நிற்பதால் உங்களுக்கு எதிராக யாரால் நிற்க முடியும்?
계속 하나님께서는 내가 도우는데 세상에 대적이 누가 있겠느냐?
எனக்கு எதிராக யாரால் நிற்க முடியும்?
나를 대적할 자가 어디 있겠느냐?
நான் உனக்கு துணை நிற்பேன்.
내가 너를 도울 것이다.
நான் உன் பக்கத்தில் இருப்பேன் என்று தேவன் சொல்கிறார்.
네 편이 될 것이다. 항상 하나님께서 이렇게 힘을 주고 계십니다.
இவ்வாறாக தேவன் நமக்கு பலனை வழங்குகிறார்.
십사 절의 말씀입니다.
பதினான்காம் வசனத்தை பார்ப்போம்.
지렁이 같은 너 야곱아, 너희 이스라엘 사람들아, 두려워 말라.
யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார்.
나 여호와가 말하노니 내가 너를 도울 것이요 네 구속자는 이스라엘의 거룩한 자니라 하고 했습니다. 우리가 어떤 상황, 어떤 위치에 있더라도 우리는 우리 하나님을 자랑하고 우리 교회를 자랑하고 하나님께로부터 가르침을 받은 진리가 우리 교회 진리라는 이 사실에 확신을 하시라는 겁니다.
நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே நம்முடைய தேவனைப் பற்றி மேன்மை பாராட்டுவதற்கு உறுதியாக இருக்க வேண்டும். நமது சபையைப் பற்றியும் நம் சபையானது தேவனால் போதிக்கப்பட்டது என்றும் மேன்மை பாராட்டிட வேண்டும்.
일요일 지키는 교회 하나님께서 돕겠습니까?
ஞாயிறு ஆராதனை கைக்கொள்ளும் சபைக்கு தேவன் உதவுவாரா? கிறிஸ்துமஸை கொண்டாடும் சபை அல்லது பஸ்கா இல்லாத சபைக்கு தேவன் உதவுவாரா?
크리스마스 지키는 교회, 유월절이 없는 교회 돕겠어요?
அத்தகைய சபையானது உலகை ரட்சிக்குமா?
그런 교회가 세상을 구원하겠습니까?
இருப்பினும் அவர்கள் தேவனுடைய சத்தியத்தை பொய்யினால் இடையூறு செய்து தீய சூழ்ச்சிகளால் சத்தியத்தை அறிந்து கொள்ளாதபடி ஜனங்களை தடுக்கிறார்கள்.
그런데 그들은 하나님의 이 참된 진리를 거짓된 어떤 내용으로서 방해하고 또 세상 사람들에게 지지받지 못하도록 방해하는 이런 많은 악한 일들을 하고 있습니다. 그렇지만 우리는 이 진리가 하나님의 가르침이기 때문에 누구 앞에서라도 당당해야 되겠죠.
இந்த சத்தியம் தேவனால் போதிக்கப்பட்டதால் நாம் அனைவருக்கு முன்பாகவும் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் எலியாவின் காலத்தில் தயங்கின இஸ்ரவேலர்களைப் போல இருந்திருந்தால்,
지난날 우리의 모습대로 그 엘리야 시대에 이리저리 망설이고 방황했던 이스라엘 백성들과 같은 위치라고 한다면 이제는 절대적으로 하나님 편에만 서겠습니다.
அதுபோன்று இல்லாமல் இப்போது நாம் தேவன் பக்கம் மட்டுமே உறுதியாக நிற்க வேண்டும். இதுவே நமக்கு தேவைப்படும் விசுவாசமாகும்.
이런 믿음을 가지고 나아갈 수 있는, 그동안 믿음 없이 행해왔던 우리의 죄에 대해서 이번 대속죄일 기도 주간을 통해서 기도를 많이 좀 올려서 더 큰 성령의 폭발적인 믿음을 주십사는 그런 기도의 소원도 많이 올려주시기 바랍니다.
இந்த ஜெப வாரத்தின் போது விசுவாசம் இல்லாமல் நாம் செய்த பாவத்தை திரும்பிப் பார்த்து அபரிவிதமான பரிசுத்த ஆவியின் வல்லமை பெற்றுக்கொள்வதற்காக அநேக ஜெபங்களை ஏறெடுப்போமாக. இந்த சுவிசேஷத்தை தீர்க்கதரிசன கண்ணோட்டத்திலிருந்து சிந்தித்துப் பாருங்கள்.
그래서 이 복음을 예언적인 입장에 보면 여호수아가 가나안 땅에 들어갈 때 모든 백성이 함께 힘차게 외치지 않습니까?
யோசுவா கானானில் பிரவேசித்த போது ஜனங்கள் ஒன்று கூடி ஆர்ப்பரித்தார்கள் அல்லவா? அவர்கள் அனைவரும் தேவனுடைய வழிகாட்டுதலை பின்பற்றியதால் அற்புதமான கிரியையைக் கண்டார்கள்.
그렇게 하라는 하나님 가르침 그대로 하고 보니까 놀라운 역사가 벌어졌습니다. 예, 우리는 우리 생각대로 이렇게 할 것이 아니라 하나님께서 주신 그 가르침 그대로 따라서 이제는 누구 앞에라도 너희가 사람들 앞에 나를 안다라고 하면 하늘에 있는 천사들에게 내가 너희를 안다 말할 것이고, 사람들 앞에 나를 부인하면 하늘에 있는 천사들 앞에 너희를 부인할 것이다 했습니다.
நாம் நமது சொந்த எண்ணங்களின்படி செயல்படாமல், மாறாக அனைவருக்கும் முன்பாகவும் தேவனுடைய போதனைகளை பின்பற்றிட வேண்டும். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன் என்று தேவன் சொன்னார்.
예, 그만큼 하나님께서 주신 그 내용이 정말 참 단호하기 때문에 또 이 진리가 얼마나 확실합니까?
தேவன் நமக்கு இதுபோன்ற உறுதியான வார்த்தையை வழங்கியிருக்கிறார். மேலும் இந்த சத்தியம் எவ்வளவு முழுமையானது!
새 언약이 얼마나 확실하고 안식일 유월절이 얼마나 확실합니까?
புதிய உடன்படிக்கை, ஓய்வுநாள் மற்றும் பஸ்கா எவ்வளவு முழுமையானது!
하나님은 항상 우리를 도우십니다.
தேவன் நமக்கு உதவுகிறார் மற்றும் தைரியமாக இருக்கும்படி சொல்கிறார்.
담대하라고 했습니다.
நாம் தேவனுடைய கட்டளைகளைத் தவிர வேறு கட்டளைகளை போதிக்கிறோமா?
우리가 하나님의 계명이 아닌 다른 계명을 가르치고 있습니까? 그러면 자신 있게 해야죠.
அப்படியானால் நாம் உறுதியுடனே பிரசங்கிக்க வேண்டும்.
네? 알릴 수 있는 우리가 됩시다.
மேலும் நாம் ஒளியாக இருப்பதால் முடிந்தவரை சத்தியத்தை வெளிப்படுத்த வேண்டும்.
그리고 우리는 빛이니까 우리 진리가 많이 드러나야 됩니다. 많이 증거하고 많이 드러내야 이 어둠의 세상이 빛의 세계로 전환될 수 있지 않습니까?
அவ்வாறு செய்வதன் மூலம் இருண்ட உலகமானது வெளிச்சத்தின் உலகமாக மாறும் அல்லவா? இந்த இலையுதிர் கால பண்டிகையின் மூலம் முதிர்ச்சியடைந்த விசுவாசத்தோடே நாம் அனைவரும் பொங்கி வழியும் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் தேவனிடமிருந்து பெறுவோமாக.
이번 가을 절기를 통해서 모두가 또 하나님의 사랑과 또 은총과 축복 많이 받으시고 더 큰 장성한 믿음의 소유자들이 되어서 미리 믿음의 기름을 꽉꽉 준비하시는 슬기로운 다섯 처녀와 같은 우리 모두가 되길 바라겠습니다.
நாம் புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளைப் போல விசுவாச எண்ணெயை முன்னதாகவே ஆயத்தம் செய்வோம் என்று நான் ஜெபம் செய்கிறேன். நீங்கள் அநேக கிருபையை பெற்றிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
이 말씀에 은혜 있길 바라면서 말씀 마칩니다. 감사합니다.
மிக்க நன்றி.